ஓகேயா நண்பா, எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வலை வந்து பார்த்தீங்கன்னா மணி வலை நண்பா. இந்த வலை வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விரல் வலை, ஒரு விரல் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. அந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நான் இந்த வீடியோ போட்டுருக்கிறேன். இந்த மாதிரி வீடியோ நிறையா இதை பாருங்கள். இந்த சுண்டை விரல் பாருங்கள், ஒரு விரல் தான் போகிற மாதிரி இருக்கும். இந்த வலையோட நீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 50 அடி நண்பா. வலையோட நீட்டு ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 22 அடி ஹைட்டு. இந்த வலையோட ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 22 அடி. இப்போ நம்ம வாங்க தக்கை எவ்வளோ தொழுவு கொண்டு போட்டுக்கிறோம், ஈ எவ்வளோ தொழுவு கொண்டு போட்டுக்கிறோம்னு பார்க்கலாம். அது போ, இன்னும் கொஞ்சம் போ. இதை வச்சுக்கோ, இதை வச்சு அங்கே வச்சுக்கோ. அந்த கயிறு மஞ்சள் கயிறு உன்னாண்ட வரணும். இந்த அது வலி வலி, அது வலி, அதை விட்டு வாடா. இன்னும் வச்சுக்கோ. அந்த கயிறு ஈயம் ஒன்று உன்னாண்ட வரணும். அப்படியே போ. அப்படியே போ. தள்ளி வர. அப்படி அப்படியே.
நான் உருளைக்கிழங்கு எடுத்துறேன் வா. நான் உருளைக்கிழங்கு பார்க்கலாம் வா.
இங்க பாருங்க நண்பா, இதுதான் 50 அடி வலை. இது பாருங்க எவ்வளோ லென்த் இருக்குது பாருங்க, எவ்வளோ லாங் இருக்குது பாருங்க. ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 22 அடி ஹைட்டு. தக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு தக்கை போட்டிருப்போம்.
தக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு தக்கை போட்டிருப்போம். பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ இது கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த தக்கை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களா 3 அடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஊண்டில் போட்டிருப்போம். இந்த தக்கை வந்து ஒருத்தர் நினச்சிப்பாங்க இது எப்படி எப்படி போயின்னு வருது, ஃபுல்லாமே அப்படி தான் போயின்னு வரணும், அப்படி கிடையாது நண்பா. இந்த பாருங்கள், இங்கே ஒரு இடத்துல ஊண்டில் போட்டுக்கிறீங்களா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 3 தக்கை விட்டு இது பாருங்கள், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊண்டில் போட்டிருப்போம். அதேமாதிரி 1 2 3 3 தக்கை விட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஊண்டில் போட்டிருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி. 3 அடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தக்கை இருக்கும். 2 3 3 அடிக்கு 3 தக்கை இருக்கும். அதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ஊண்டுக்கும் 3 தக்கை இருக்கும். 3 அடி. இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி. அப்புறம் இந்த வலையோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 5500 வரும். அந்த வலையோட ரேட்டு வந்து 5500 ரூபாயிலேருந்து 6000 ரூபாய் வரைக்கும் வரும். அவங்க என்ன சொல்கிறது, வலையை நம்ம ஈயம் போடுறதை பொறுத்து இருக்குது. ஒருத்தர் ஈயம் வந்து லாங்காக கேட்பாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5500 வரும். ஒரு அடிக்கு 1.5 அடிக்கு அப்படி கேட்பாங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு கம்பல்சரி ஈயம் வேணும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய் அந்த மாதிரி வரும். வா இது இப்படி பாருங்க, இது முனையில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தக்கை போட்டிருக்கோம். இது நம்ம எதுக்கு பெரிய தக்கை போட்டுக்கிறோன்னா நமக்கு முனை வந்து டக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த பெரிய தக்கை வந்து போட்டிருப்போம். நம்ம வந்து பெரிய தக்கை பிடிச்சி எடுத்தோம் அப்படின்னாக்கா நம்ம கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முனை வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே இப்படி கையில் பிடிக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து காலில் மாட்டுறது. ஓகேங்களா? இந்த கயிறு வந்து நான் எதுக்கு கொடுத்துருக்குறேன்னா, அந்த மஞ்சள் கலர் கயிறு இது தெரியுதுங்களா? இந்த கயிறு வந்து நான் எதுக்கு கொடுத்துருக்குறேன் அப்படின்னாக்கா, இப்போ நம்ம இப்படி போட்டு இப்படி காலில் மாட்டி வச்சுன்னு வர முடியாது. இப்போ நம்ம எதுக்கு வந்து நம்ம வந்து இந்த கயிறு விட்டுருக்குறோம் அப்படின்னாக்கா, இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 20 அடி 22 அடி வரும். இது ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 22 அடியுமே நம்ம கயிறு போட்டிருப்போம். இப்போ நம்ம ஒரு குட்டிலேயோ இல்லை ஒரு ஏரியிலையோ விட்டு நம்ம இப்படி வலிச்சோம் அப்படின்னாக்கா மீன் வந்து பார்த்தீங்கன்னா இது வழியாக வெளியே போயிடும். மீன் வந்து சென்டரில் முட்டி அப்படியே ஓரத்துலேயே வந்து இது வழியாக வந்து வெளியே போயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த கயிறு எதுக்கு விட்டு இருக்கிறோம்னாக்கா, இந்த கயிறை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வலிக்கணும். புரியுதுங்களா? நம்ம எவ்வளோ ஹைட்டா 5 அடினா 5 அடி நம்ம வலிச்சு இந்த இடத்துல வந்து முச்சு போடுறோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்படி முச்சு போட்டுக்கிறோம் நம்ம. ஓகேங்களா? இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பை மாதிரி ஒரு அமைப்பு நமக்கு வந்துடும். புரியுதுங்களா? அப்போ நம்ம இப்படி விட்டு நம்ம வலிச்சுன்னு வரோம் அப்படின்னாக்கா நமக்கு மீன் வந்து முட்டாது. இங்கே தான் வருமே மீன். அந்த மூடியில் போய் முட்டிட்டு அப்படியே நின்றுடும். அப்போ நமக்கு வலி இதே மாதிரி இந்த சைடும் அதே மாதிரி அந்த லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதே மாதிரி கட்டி ஆகணும். லாஸ்ட்டுன்னும் போது நான் அங்கே காட்டணும் டக்குன்னு. நான் பாட்டு பேசி கிடப்பேன், நீங்கள் பாட்டு எடுத்து கிடப்பேன். புரியுதுங்களா? அப்போ நம்ம இந்த மாதிரி இப்படியே பிடிச்சி நம்ம இப்படியே வச்சுன்னு போகலாம். சல்லுன்னு இப்படி வச்சுன்னு போனோம்னா மீன் நமக்கு இது உள்ளே நிற்கும். ஆமாம், இல்லைனாக்கா நம்ம இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடிச்சை எடுத்துட்டு பாருங்க, முடிச்சு எடுத்துடுறோம். அப்படி இல்லை நமக்கு தொட்டிய வலை மாதிரி வேணும் அப்படின்னாக்கா நம்ம இது சரி பாதியாக பிடிச்சி இதை வந்து தைக்கணும். இந்த சைடு வந்து தைச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பை மாதிரி நமக்கு வந்துடும். இது வரைக்கும் நம்ம விட்டுட்டு இதை அப்படியே தைக்கணும். இதை அப்படியே தைச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பை மாதிரி பின்னாடி சைடு நமக்கு ஒரு 11 அடி வந்துடும். புரியுதுங்களா? இப்போ பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி சைடு ஒரு பை மாதிரி நமக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இது வெறும் சட்டியாக இருக்குது. இங்கே இப்போ தெருவாக அப்படி தான் இருக்கும், வெறும் குப்பையாக தான் இருக்கும். அது யாரும் அது தப்பாக நினச்சிக்காதீங்க. புரியுதுங்களா? இதுவரை தைச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு அப்போ இப்போ நம்ம இங்கே ஒரு 5 அடி, இதில் ஒரு 2.5 அடி, அதில் ஒரு 2.5 அடி விட்டுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி வந்து நிற்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பை மாதிரி நமக்கு வந்து நிற்கும். புரியுதுங்களா? இந்த பை மாதிரி வந்து இப்போ இதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு வலையை ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணு கூட தவறாமல் ஒரு கண்ணில் வந்து 2 வாட்டி கோக்கணும். ஒரு ஒரு கண்ணுலையுமே வந்து 2 வாட்டி கோக்கணும். ஒரு ஒரு ஜானுக்கு ஒரு ஊனல் போடணும், ஒரு ஜானுக்கு ஒரு ஊனல் போடணும். அப்போ தான் நமக்கு அந்த கண்ணு வந்து ஜாராமல் இருக்கும். புரியுதுங்களா? இப்படி போடணும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா பை டைப்பு சின்ன சின்னதாக கேட்குறாங்க தெரியுங்களா? வலை வந்து ஒரு 10 அடி, 12 அடி, 15 அடி, 20 அடி, 30 அடி அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பை டைப்பில் தான் கேட்பாங்க. பை மாதிரி கொசு வலை மாதிரி அப்படியே தேவின்னு போகிற மாதிரி. அதுதான். ஈமம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான். ஒரு அடிக்கு ஒரு ஈயம் இருக்கும், 3 அடிக்கு ஒரு ஊனில் இருக்கும். பாருங்க, 1 2 3. இது ஃபஸ்ட்டு வலைன்றதுனால நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா 4 ஈயம், அதாவது இது வந்து கிட்ட கிட்ட இருக்கும். அதனால் 4 ஈயத்துக்கு ஒன்று நம்ம வச்சுருக்கிறோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3, 3 ஈயத்துக்கு ஒரு ஊனில். அதே மாதிரி 1 2 3, 3 ஈயத்துக்கு ஒரு ஊனல் போட்டிருப்போம். 1 2 3, 3 ஈயத்துக்கு ஒரு ஊனல் போட்டுக்கிறாங்களா? இதே மிஸ்ஸு ஃபுல்லாகவே அதே மிஸ் இருக்கும். இந்த லாஸ்ட்டில் மட்டும் அது ஒரு ஈயம் எக்ஸ்ட்ரா இருக்குதுன்னு 4 ஈயமாக சேர்த்து போட்டுருக்கோம். நம்ம அந்த சைட்லேருந்து கணக்கு பண்ணி வந்திருப்போம். அதனால் இப்போ நம்ம இங்கே என்ன போது பார்த்தீங்கன்னா 1 2 3 இந்த இடத்துல 3 போட முடியாதனால இந்த இடத்துல வந்து நம்ம அப்படியே லாஸ்ட்டாக கயிறு வச்சு அப்படியே நம்ம மேட்ச் பண்ணிக்கிறோம். அது கட்டி வைக்கிறோம். அது ஈயம் வந்து பார்த்தீங்கன்னா அது போயின்னு வந்துன்னு இருக்கும். நம்ம இது போயின்னு வந்துன்னு இருக்கும்போது நமக்கு ஈயம் வந்து ரோல் ஆகும். இந்த மாதிரி வந்து ரோல் ஆகும். இந்த மாதிரி வந்து ரோல் ஆனால் தான் ஈயம் வந்து நமக்கு சீக்கிரமாக தேயாது. அதே சமயத்தில் கல்லில் எதனா மாட்டினா கூட நமக்கு ரோல் ஆகி வந்துடும் ஈயம். ஒரு சிலர் இங்கே ஒரு ஊண்டில் போட்டுருவாங்க, இங்கே ஒரு ஊண்டில் போட்டுருவாங்க. அந்த மாதிரி போடக்கூடாது. ஊண்டில் போட்டோம் அப்படின்னாக்கா நம்ம கல்லில் வந்து மாட்டிச்சு அப்படின்னாக்கா இது வந்து அத்துருக்கும். இதே நம்ம இந்த இடத்துல ஊண்டில் போடாமல் வச்சுருக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம கல்லில் மாட்டினா கூட ரோல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாட்டினா கூட ரோல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் யாருமே வந்து கீழே வந்து டபுள் கயிறு போட்டு போட மாட்டோம். பெரும்பாலும் யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி கட்டுறதுக்கே பெரும்பாலும் தெரியாது. ஆமாம், டபுள் கை போட்டு ஊண்டில் போட்டு விட்ருவாங்க. ஈத்தை வந்து அப்படியே கோத்துட்டு அப்படியே ஊண்டில் போட்டு விட்ருவாங்க. இப்போ இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 100 கிலோ வலை இருக்குது. யாருன்னா வேணும்னு நினைக்கிறவங்க வலை கட்டி வாங்கிக்கோங்க. வலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டாத வலை தரதில்லை, கட்டின வலை தான் தரோம். யாருன்னா வேணும்னு நினைக்கிறவங்க இது வாங்கிக்கோங்க. ஆமாம், ஃபோட்டோ எடு. அப்படி ஃபோட்டோ எடு. சீனும் தெரியுதா மாரி சீன் தெரியாண்ணா? இந்த வலையிலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சின்ன வலையிலேருந்து, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 10 அடி வலையிலேருந்து நமக்கு 100 அடி 200 அடி வலை வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க நம்பர் டிஸ்பிளேல தரேன், நீங்கள் கால் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உடு வலை, இந்த சிக்கு வலைன்னுவாங்க, அந்த மாதிரி வலையாக நம்மளால் நிறைய இருக்குது. உங்களால் என்ன சைஸ், ஒரு கண்ணு சைஸ்லேருந்து 10 கண்ணு சைஸ் வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க அதே நம்பர் நான் டிஸ்பிளேல தரேன், என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி உங்களுக்கு தேவையான வலையை நீங்களும் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. நண்பா, இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா நண்பர் ஒருத்தர் தான் கேட்டுக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓசூர், ஆமாம் ஆமாம், தமிழ்நாடு லாஸ்ட்டு இருக்கிறாரு, கர்நாடகா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் இந்த வலை வந்து 50 அடி வலை வந்து ஆர்டர் பண்ணிடுறாரு. ஓசூர் நண்பருக்கு தான் இப்போ இந்த வலை வந்து போகுது. என்னோட மொத்த வெயிட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோலேருந்து 6 கிலோ வரைக்கும் இருக்கும் இந்த வலையோட வெயிட்டு, மொத்த வெயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா.
நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நன்றி, வணக்கம்.